இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 6 முதல் 11 முடிய. ஓய்வு நாளில் இயேசு தொழுகை கூடத்திற்குள் சென்று கற்பித்தார். அங்கே வலக்கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் இயேசுவிடம் குற்றம் காணும் நோக்குடன் ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்து கொண்டே இருந்தனர். இயேசு அவர்களுடைய எண்ணங்களை அறிந்து கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். அவர் எழுந்து நின்றார். இயேசு அவர்களை நோக்கி, உங்களிடம் ஒன்று கேட்கிறேன். ஓய்வு நாளில் நன்மை செய்வதா, தீமை செய்வதா? உயிரை காப்பதா, அழிப்பதா? எது முறை என்று கேட்டார். பிறகு அவர் சுற்றிலும் திரும்பி அவர்கள் யாவரையும் பார்த்துவிட்டு, உமது கையை நீட்டும் என்று அவரிடம் கூறினார். அவரும் அப்படியே செய்தார். அவருடைய கை நலமடைந்தது. அவர்களோ கோப வெறி கொண்டு இயேசுவை என்ன செய்யலாம் என்று ஒருவரோடு ஒருவர் கலந்து பேசினர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு வருகிறார். அங்கே கற்பித்து கொண்டிருக்கிறார். தொழுகை கூடத்திலே வலது கை சூம்பிய ஒரு நபர் அங்கே இருக்கிறார். இந்த மனிதர் தொழுகை கூடத்திற்கு எத்தகைய ஒரு எதிர்பார்ப்போடு நம்பிக்கையோடு வந்திருப்பார். ஆண்டவர் எனக்கு இந்த கையை நலமாக்கி கொடுப்பார். இதோ கை சூம்பியவன் என்று எல்லோரும் ஏளனம் செய்கிறார்கள். என்னுடைய குடும்பத்தாரே ஒரு நல்ல நிகழ்வுக்கு என்னை கூப்பிடுவது கிடையாது. இந்த கை மட்டும் நலமாக இருக்கும் என்றால் நான் சொந்தமாக உழைத்து என்னுடைய குடும்பத்தை நான் கவனித்துக் கொள்வேன்.
இதோ இந்த வலது கை சூம்பி இருப்பதனால் இயல்பாக அதிகமாக என்னால் உழைக்க முடியவில்லை என்ற கவலையோடு கண்ணீரோடு இந்த வேதனைகள் துயரங்களையெல்லாம் ஆண்டவர் மாற்றி கொடுப்பார், என்னை குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு தான் வந்திருப்பார். அவருடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. ஆண்டவர் அந்த மகனை எழுந்து நடுவே நிறுத்தி அவரை குணப்படுத்தினார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஐயோ, என்னுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்திலே இதோ அவர்களுக்கு குழந்தை செல்வம் இல்லையே, இதோ என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமண வரன் அமையவில்லையே, இதோ என்னுடைய கடன் பிரச்சனையிலிருந்து என்னால் மீண்டு வர முடியவில்லையே என்று எத்தனையோ துயரங்கள் வேதனையோடு நீங்கள் ஆலயத்திற்கு சென்று ஜெபம் செய்யலாம். நிச்சயமாக இதோ நீங்கள் யாராலெல்லாம் புறக்கணிக்கப்பட்டீர்களோ அவர்கள் மத்தியிலே உங்களை ஆண்டவர் உயர்த்துவார். ஆண்டவர் உங்களுக்கு நலமான வாழ்வை மீண்டும் பரிசாய் கொடுப்பார். நம்பிக்கையோடு இருங்கள். ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளை, நம்பிக்கையோடு அவரை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை அவர் ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், அது ஒரு ஓய்வு நாள். ஓய்வு நாளில் வேலை செய்தால் அந்த நபர் கொல்லப்பட வேண்டும் என்று சட்டம் சொல்லுகிறது, இறை வார்த்தை சொல்லுகிறது. விடுதலை பயணம் 31ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். ஓய்வு நாள் அது ஒரு புனிதமான நாள். அந்த நாளிலே வேலை செய்பவன் எவனும் கொல்லப்பட வேண்டும் என்று ஆண்டவர் கொடுத்த கட்டளையாக விடுதலை பயணம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் இந்த பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் இயேசுவை உற்று நோக்கி கொண்டிருந்தார்கள். ஓய்வு நாளிலே அவர் வேலை செய்தால் அவரை கொல்ல வேண்டும், அவரை அழித்து ஒழிக்க வேண்டும் என்று கோப வெறி கொண்டு அலைந்தார்கள். இங்கே எங்கே தவறு நடந்திருக்கிறது என்றால், ஓய்வு நாள் புனிதமான நாள்தான், ஆண்டவரை ஆராதிக்க வேண்டிய நாள்தான். ஆனால் அந்த ஓய்வு நாளிலே வேலை என்பது என்ன? இதோ குணப்படுத்தக்கூடியது, நன்மை செய்யக்கூடியது வேலை, அது ஒரு வேலையா? அது சட்டத்தை மீறக்கூடிய ஒரு செயலா? இங்கேதான் தவறான புரிதல் இந்த பரிசேயர் மறைநூல் அறிஞர் மத்தியிலே வந்துவிட்டது. எனவேதான் ஆண்டவர் இயேசு கேட்கிறார், நன்மை செய்வதா, ஓய்வு நாளில் நன்மை செய்வதா, தீமை செய்வதா, எது சரி, எது வேண்டும்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த அதிகாரத்தில் உள்ளவர்களுடைய கோப வெறிக்கு மத்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நோயாளர் கை சூம்பிய நபரின் சார்பாய் இருக்கிறார். இதுதான் ஆண்டவருடைய நிலைப்பாடு. ஒடுக்கப்பட்ட, புறந்தள்ளப்பட்ட ஏழை எளிய நோயாளர்களின் சார்பாக எப்பொழுதும் ஆண்டவர் இருப்பார். இந்த உலகத்தின் பார்வையில் வேண்டுமானால் பணம் வைத்திருப்பவர்கள், வசதியாக இருப்பவர்கள், பதவியில் இருப்பவர்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் போல தோன்றலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே அவருடைய அன்பு யாருக்கு அதிகம் கிடைக்கிறது என்று சொன்னால் தாழ்நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்குத்தான். இதோ இன்று நாம் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதோ ஏதோ ஒரு நிலையினால் நாம் தோல்வியிலே அவமானத்திலே வீழ்ந்து கிடக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம் சார்பாய் இருக்கிறார். ஆண்டவர் நம் சார்பான நிலைப்பாடை எடுத்து அதற்கான எதிர்ப்பு குரல் வந்தாலும் நமக்கு நன்மை செய்வதிலே கண்ணும் கருத்துமாயிருக்கிறார். எனவே அந்த ஆண்டவரை நாம் ஆராதிக்க வேண்டும், ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், ஜெபம் செய்ய வேண்டும். இப்படியாய் நாம் ஆலயத்திற்கு சென்று ஆன்மீக காரியங்களிலே ஈடுபடுகிற பொழுது நாம் வாழ்வை கொடுப்பவர்களாய் மாற வேண்டும். நம்முடைய இதயம் அன்பினால் நிரப்பப்பட வேண்டும். இதோ நான் ஓய்வு நாளிலே ஆண்டவரை ஆராதிக்கிறேன், ஜெபம் செய்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த பரிசேயர்களைப் போல நாமும் கோப வெறி கொண்டு ஆண்டவருடைய பெயரிலே போலியான பொய்யான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த ஆராதனை, அந்த ஜெபம் எல்லாம் வீணிலும் முற்றிலும் வீணாய் போய்விடும். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ ஆண்டவர் உங்களை விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய உங்களை மையத்திற்கு எழுந்து நில் என்று சொல்லி உங்களை உயர்த்த ஆவலாய் இருக்கிறார். அந்த ஆண்டவரை ஆராதியுங்கள், அந்த ஆண்டவரிடத்திலே ஜெபம் செய்யுங்கள், சோர்ந்து போய்விடாதீர்கள். ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளை அவர் வழிநடத்துவார். நிச்சயமாக அவரை தேடக்கூடிய பிள்ளைகள் அன்பினால் நிரப்பப்பட்டவர்களாய் இருப்பார்கள். உங்களுடைய இதயத்தில் அன்பு இருக்கட்டும். வாழ்வை கொடுப்பவர்களாய் இருங்கள், நன்மை செய்யுங்கள். அது எந்த நாளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோய்களிலிருந்து விடுதலை கொடுக்கும் வல்லமையான இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக.
இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, ஓய்வு நாளிலும் பல சவால்களுக்கு மத்தியிலே கை சூம்பிய நபரை நீர்தாமே அற்புதமாய் குணப்படுத்தினீரே. அதே போல நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீரே விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. தெய்வமே, இயேசுவே, எங்கள் மீட்பரே, இதோ கடன் பிரச்சனைகளினால், குடும்ப சண்டைகளினால், தோல்விகளினால் துவண்டு போய் இருக்கக்கூடிய, வீழ்ந்து போய் கிடக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதலை கொடுத்தருளும். புதிய நம்பிக்கையை தாரும். அவர்கள் வாழ்விலே மீண்டும் எழுந்து நடக்கும்படியாய், முன்னேற்றம் அடையும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ திருமண காரியங்களுக்காகவும், குழந்தை செல்வத்திற்காகவும், வேலை வாய்ப்பிற்காகவும் கண்ணீரோடு காத்து கொண்டு ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை நீர் கனிவோடு கண்ணோக்கும். உம்முடைய மேலான இரக்கத்தினால் இன்றே அவர்களுக்கு தேவையான அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்து வழி நடத்துவீராக. இயேசு தெய்வமே, இதோ இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. இந்த நாளில் நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு நீரே கற்றுக் கொடுத்து வழி நடத்தும். தூய ஆவியானவரே, இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்து நீர் வழி நடத்தும். அவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து இந்த தேசத்தின் நல்ல தலைவர்களாய் உருவாகும்படியாய் ஆசிர்வதிப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இவருடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் உம்முடைய மேலான இரக்கத்தினால் இவர்களுக்கு விண்ணக வாழ்வை நீரே பரிசாய் கொடுப்பீராக. மன குழப்பங்களோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. நீரே எங்களை பாதுகாத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். இதோ குடி நோயாளர்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நாங்கள் ஜெபம் செய்யக்கூடிய ஒரே குடும்பமாய் இணைந்து வாழக்கூடியவர்களாய் என்னாலும் இருக்கும்படியாய் நீரே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகியதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.